வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், இன்றைய வானிலை நிலவரம் எப்படி இருக்கு? இப்ப மழைலாம் ஆரம்பிச்சு நிறைய மழை பேஞ்சிட்டு இருக்கு. இப்ப மழையினுடைய நிலவரம் எப்படி இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்? அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ஏற்கனவே இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது குமரிக்கடல்ல நகர்ந்து கொண்டிருக்கிறது, அரபிக்கடலை நோக்கி, கன்னியாகுமரிக்கு தெற்கே. அதாவது மன்னார் வளைகுடாவை ஒட்டிய பகுதியில் நகர்ந்துட்டு இருக்கு. இன்னும் குமரிக்கடலோட மேற்கு பகுதிக்கு நாளை அதிகாலை போய் நாளை பகல்ல அது லட்சத்தீவு பகுதியை நோக்கி மிக வேகமாக விலகிடும் நாளைக்கு. இப்போ மன்னார் வளைகுடாவிற்கு பகுதியில இருக்கிற காரணத்தினால மழை வந்து உள் மாவட்டங்களுக்கு தொடங்கும் என்று சொல்லியிருந்தோம், தொடங்கிடுச்சு. இப்போ கடலோர மாவட்டமும் மழை பெய்யுது நல்லா, அதாவது பரவலாக பெய்யல, ஒதுக்கி ஒதுக்கி கனமழையா பெய்யுது. பெய்யுற இடத்துல பாத்தீங்கன்னா 4, 5, 3 சென்டிமீட்டர் பெய்யுது, வலுத்து நிறைய இடங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறது. இப்ப இந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துல பொழிந்து கொண்டிருக்கு, அப்படியே கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு போகுது, அப்புறம் சேலத்துல பொழிந்து கொண்டிருக்கு, அது ஈரோடுக்கு போய் கொண்டிருக்கிறது. இப்படி திண்டுக்கல் மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல ஆரம்பிச்சிருக்கு, அது அப்படியே திருப்பூர் மாவட்டத்துக்கு போக போகுது, மேற்கு பாலக்காட்டு கணவாய் பகுதியை நோக்கி. இப்படி ஆங்காங்கே தென் மாவட்டங்களையும் ஆங்காங்கே மழை பொழிகிறது. கடலோரத்துல இப்போ புதுச்சேரி ஒட்டிய பகுதி, கடலூர், மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் இப்போ மழை தொடங்கியிருக்கு. இப்போ இன்றைக்கு இரவு, நள்ளிரவு, அதிகாலை வரைக்கும் தான் இந்த நிகழ்வால் நமக்கு மழை. இப்போ இன்றைக்கு இரவுல கொஞ்சம் நல்ல கனமழை இருக்கு, தென் மாவட்டங்களுக்கும் இருக்கு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் இருக்கு, உள் மாவட்டங்களுக்கும் இருக்கு, கடலோரமும் இருக்கு. நாளை அதிகாலையோட இந்த மழைப்பொழிவு நிறைவடைஞ்சிடும். ஆனால் இன்றைக்கு இந்த நாலுமுக்கு, ஊத்து, மாஞ்சோலை, காக்காட்சி போன்ற திருநெல்வேலி கன்னியாகுமரியை பிரிக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் இன்றைக்கு மிக கனமழை பொழிவு தெரிகிறது. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையிலையும். ஆனா இந்த தாழ்வு பகுதி குமரிக்கடல் வந்ததும் செயலிழக்க போகிறது. ஒரு காற்று சுழற்சியா மாறும், டக்குன்னு அப்படியே அப்படியே படுத்துரும், காற்றின் ஈர்ப்பே இருக்காது. ஆனா அரபிக்கடல் போய் தான் பிக்கப் ஆகும். இதனால நாளை அதிகாலையோட இந்த மழைப்பொழிவு நின்றுடும். அரபிக்கடல் போனாலும் கிழக்கு காற்றை வழக்கமா ஈர்க்கும், ஆனால் இது ஈர்க்காது. ஏன்னா புதிதாக ஒரு வங்கக்கடல்ல 19ஆம் தேதி நாளை ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக போகுது, காற்று சுழற்சிக்கு, கடலோடு இணைந்த காற்று சுழற்சி. அடுத்தது 22ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல்ல உருவாக போகுது. இவையெல்லாம் கிழக்கு காற்றை கட்டுப்படுத்தி வைத்திரும். இப்போ கூட நமக்கு 21ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு கூட மலேசியாவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திட்டு இருக்கு. மலேசியா முருகன் கோவில் சுற்று வட்டாரம்லாம் கடும் வெள்ளம் சூழ்ந்திருக்கு. இது வரலாற்றில் முதல் முறையாக எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படியெல்லாம் மழைப்பொழிவு அங்கிருந்து நிகழ்வுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதனால கிழக்கு காற்று தடைபடும். 2 நாளைக்கு கேப் கொடுக்கும். நாளைக்கு அதாவது 19ஆம் தேதியும் அடுத்த நாள் 20ஆம் தேதியும் 2 நாள் கேப் கொடுக்கும். 19ஆம் தேதி கூட மேகமூட்டங்கள், லேசான தூறல், மேகம்லாம் ஓடு மேகம் லேசாக இருக்கலாம். ஆனால் 20ஆம் தேதி சுத்தமா மழை இருக்காது. அடுத்த நிகழ்வு 21ஆம் தேதியிலிருந்து தொடங்கி படிப்படியாக மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். அடுத்த நிகழ்வு வந்து
ஓகேங்க சார். இதுல நம்ம நேத்து போட்ட வீடியோவுக்கு கீழ சில பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்கிறாங்க. நான் அந்த ஊர்கள்லாம் சொல்லிடுறேன். பண்ருட்டி, கள்ளக்குறிச்சி, நெல்லை, செங்கல்பட்டு, அப்புறம் சேலம், நாமக்கல், ஈரோடு இந்த இடங்களெல்லாம் குறிப்பிட்டு இங்கெல்லாம் மழை வரல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் அதை குறிப்பிட்டு நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அதுல பர்டிகுலர்லி சேலம், நாமக்கல், ஈரோடுலாம் ஒரு மாதிரி பாலைவனமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் குறிப்பிடுறாங்க.
ஓகே. ம்.
நான் குறிப்பிட்டது போன்ற இந்த பகுதிகளுக்கு இன்றோ நாளையோ வரும் நாட்களிலோ எப்போது மழை இருக்கும் அப்படிங்கிறது.
ஓ ஓ
பண்ருட்டி, கள்ளக்குறிச்சி, நெல்லை, செங்கல்பட்டு, அப்புறம் இந்த கொங்கு மண்டலம்.
ஓகே, நன்றி நன்றி. அதாவது இப்ப இவங்க சொல்லியிருக்க இடம்லாம் ஏற்கனவே மழை பெஞ்ச இடம். அந்த கொங்கு மண்டலத்துல பல இடங்கள்ல மழை பெஞ்சாலும் ஒரு 15 நாள் ஒரு கேப் விட்டதுல, அதுல கடும் வறட்சி ஆகி போச்சு. எப்படி வறட்சி ஆயிடுச்சுன்னா, மக்காச்சோளம் விதைச்சிருக்காங்க. மக்காச்சோளம் விதைச்சதுக்கு அது தொடர்ச்சியா சீரான ஒரு மழைப்பொழிவு கொடுத்தா தான் அது வளர முடியும். மோன்தா புயல் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய இடைவெளி கொடுத்துருச்சு. ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம் எதுவுமே வரல, மழைப்பொழிவை கொடுக்கல. அதனாலையும் திண்டுக்கல் மாவட்டத்துல பல இடங்கள்ல மழை பெய்தாலும் ஒரு சில இடங்கள்ல நிறைய நாளா நீண்ட காலமாவே சுமார் ஒரு 3-4 மாதங்களாகவே சில இடங்களை ஒதுக்கி வச்சிருக்கு. அப்படியே இடையில மழை பெஞ்சாலும் லேசான மழையா தான் பெஞ்சிட்டு போயிருக்கு. அதனால அது ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. திருப்பூர் மாவட்ட தாராபுர பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்துல பல்வேறு பகுதி, அதே போல சேலம் மாவட்டத்துல இந்த எடப்பாடி சுற்று வட்டாரத்துல ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் நீண்ட காலமா அந்த இடத்துல கொஞ்சம் காற்று பகுதி கொஞ்சம் ஒதுக்கி இருக்கு. அது எப்படின்னா இந்த எல்லாமே காற்று பகுதிகள் இவை எல்லாமே. இந்த பன்ருட்டிலிருந்து கேட்டிருக்கூடிய பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி எல்லாம் போதும் போதும் என்ற மழை பொழிந்தது. அந்த தண்ணியை அவங்க வடிய விட்டுட்டாங்க. இப்போ விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய தானியத்துக்கு தண்ணீர் இப்ப பற்றாக்குறை ஆயிடுச்சு. இப்ப இருக்கு. நிறைய இடங்கள்ல திருநெல்வேலி மாவட்டத்துல கூட ஏரி நிரம்பி இருந்துச்சு. ஏரி வந்து ஓவர் ஃபுல்லாகி நிரம்பி இருக்கும்போது ஊரணி எடுத்துக்கொண்டு இந்த பக்கம் வந்து அவர்கள் சாகுபடி செய்ய முடியல. அந்த தண்ணீர் வந்து ஓவரா இருந்துச்சு, அதனால நாற்று விட முடியல, பிரச்சனை இருந்துச்சு. அந்த தண்ணியை கூட அவங்க திறந்து ஆற்றுல விட்டுட்டாங்க. திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல இந்த சங்கரன் கோயிலுக்கு அந்த அது அப்படி இல்லம்மா, அது குற்றாலத்துக்கும் திருநெல்வேலிக்கும் இடைப்பட்ட பகுதி தென்காசி மாவட்ட பகுதியில இந்த மாதிரி அவ்வப்பொழுது இருக்கக்கூடிய மழையை பக்குவமா சேமிக்காமல் திறந்து விட்டதன் விளைவுதான் இது. 15 நாளா கொஞ்சம் இடைவெளி கொடுத்திருக்கிறது உண்மைதான். நிறைய மாவட்டங்கள்ல நீண்ட இடைவெளி பல சில மாதங்களாகவே பெய்யாம இருக்கு. ஆனா பல மாதங்கள்ல சராசரிக்கு அதிகம் பெஞ்சு ஒட்டுமொத்த சராசரிக்கு 24% கூடுதலா போனது ஒரு 15 நாளைக்கு முன்னாடி. ஒரு 15 நாளைக்கு மழை இல்லாததுனால இப்ப மைனஸ்ல போயிட்டு நேற்று -9 இருந்துச்சு. இப்ப இன்றைக்கு
சார் அப்ப நீங்க சொல்றது மாதிரி அந்த 15 நாட்கள் இப்ப கேப் விட்ட மாவட்டங்களும், அந்த மாவட்டங்கள்ல அடுத்தடுத்து எப்போ எப்போ மழை ஸ்டார்ட்.
அதான் வரக்கூடிய, அதாவது இன்றைக்கு இப்போ இந்த சிஸ்டம் வந்து குமரிக்கடல்ல இருந்து கொண்டு மேற்கு நோக்கி போகும் பொழுது இன்றைக்கு இப்ப மழை பெய்து கொண்டு போகிறது. இப்போ திருவண்ணாமலை, இப்ப நீங்க பன்ருட்டில நேற்றைக்கு ஒரு மழை பெய்து விட்டது. நேற்றைக்கு மாலையில ஒரு மழை பெய்து விட்டது. குறிப்பாக பன்ருட்டிக்கு வடக்க வடக்கு புறம் இருக்கக்கூடிய கண்டரக்கோட்டை இந்த பகுதியில நேற்றைக்கு மழை பெய்து விட்டது. நேற்றைக்கு அப்படியும் அது பரவலாக இல்லை, ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யுது. நேற்றைக்கு கடும் குளிர் இருந்திருக்கும். சென்னைக்கு கூட ஆரஞ்சு அலர்ட்ல விதித்தது கூட கடும் குளிரோட போய் பெரிய மழை இல்லாமல் போனது. ஆனா டெல்டா மாவட்டத்துல 5 சென்டிமீட்டர்ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் பெஞ்சிருக்கு. வேதாரண்யத்துல 18 சென்டிமீட்டர் வரைக்கும் பெஞ்சிருக்கு. கடந்த வேதாரண்யம் இதுல வந்து பாத்தீங்கன்னா 2 நாள் பெய்த மழையே 30 சென்டிமீட்டருக்கு மேல போயிடுச்சு. 4 வேதபதிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா 18 ஒரு நாள் 28 30 சென்டிமீட்டர் போயிடுச்சு. அதுவே அந்த ஒரு குறிப்பிட்ட வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதியில மட்டும் பெஞ்சுது, பிற இடங்கள்ல பெய்யல. அந்த நிகழ்வு இப்போ மேற்கு நோக்கி போற போது இப்போ பெஞ்சிட்டே போகுது. ஆனாலும் இது எல்லா இடங்களுக்கும் பெய்யாது. காரணம் என்னன்னா அதிகமான குளிர்காற்று வர்றது வெப்ப நீராவி நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரல, எம்ஜிஓ இல்லாததுனால இந்த சிஸ்டம் இன்றைக்கு இரவு நாளை அதிகாலைக்குள் கிடைக்கணும். கிடைக்கலைன்னா அடுத்த சிஸ்டம் 21ஆம் தேதியிலிருந்து நல்ல வலுவான சிஸ்டம். அது இன்றைக்கும் சில இடங்கள்ல பெய்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்திலையும் ஒரு சில இடத்துல பெய்கிறது. அதே போல சேலத்திலையும் பெய்து கொண்டு போகிறது. திருவண்ணாமலையிலிருந்து கிருஷ்ணகிரி தருமபுரி போகிறது. கடலூர் மாவட்டத்திலையும் இப்ப புதுச்சேரியிலிருந்து மழைப்பொழிவு பொழிந்து உள்ளே வருகிறது. நீங்க சொன்ன பண்ருட்டிக்கெல்லாம் மழைப்பொழிவு கிடைத்திருக்கணும். அது கிடைக்கலன்னா இன்றைக்கு இரவு பெய்யும். இன்றைக்கு இரவு நாளை அதிகாலைக்குள் இந்த மழைப்பொழிவு அந்த இடத்துக்கு கிடைக்கலைன்னா ஒதுக்கி இருந்தால் 2 நாள் கேப் விட்டதுக்கு அப்புறம் வரக்கூடிய 21ஆம் தேதி கடலோரம் தொடங்கும். அதே நேரத்துல இப்ப அரபிக்கடல் போகிற நிகழ்வு அங்க போய் காற்றழுத்த தாழ்வு நிலையாகி பகுதியாக போகிறது வரக்கூடிய 21ஆம் தேதி. ஆக இந்த நிகழ்வு அரபிக்கடல் நிகழ்வுக்கு வழிநடத்தும் காற்றை. அதனால மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இந்த மாதிரி பாலக்காட்டு கணவாய், தென் மாவட்டம், அதாவது கொங்கு மண்டலங்கிற பகுதிகளுக்கு எல்லாமே, அதே போல தென் மாவட்டங்களுக்கும், இதே போல வட உள் பகுதி இதுவரை பெய்யாத இடங்களுக்கு எல்லாமே 21ஆம் தேதியிலிருந்து 21ஆ பெய்திராது. 21ஆம் தேதி கடலோரம் மலையோரம், ஏன்னா இங்கிருந்து வரும் கடலோரம் பெய்யும், மலையோரம் போய் பெய்யும். 22 கடலோரம் வழுக்கும், மலையோரம் கொஞ்சம் வழுக்கும். 23 ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் வலுத்த மழை இருக்கும். 23இலிருந்து 29ஆம் தேதி வரை நிறைய மழை இருக்கு. ஆந்திர பிரதேசமோ ஒடிசாவோ இந்த நிகழ்வு எங்கும் போகாது. இலங்கை வந்து தமிழ்நாடு கடந்து ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு பகுதிக்கோ அல்லது கர்நாடக பகுதி வழியாக அரபிக்கடலுக்கு போகணும். ஒரு வீக் சிஸ்டமா ஒரு லோ பிரஷர் ஏரியாவா போறதுக்கு வாய்ப்பு இருந்தது, இருக்கு. அப்படி இருந்தா நேரடியாக தமிழ்நாடு கடந்து கேரளா போகும். அப்படி போனா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய பகுதிகளை நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஒருவேளை இது வடகடலோரம் போனாலும் அரபிக்கடல் காற்று வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த வரக்கூடிய 29ஆம் தேதிக்குள் அந்த இடத்துல நல்ல மழைப்பொழிவு கிடைச்சிடும். 22க்கு மேல் 29க்குள். அடுத்த சிஸ்டம், அதாவது டிசம்பர் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை வரக்கூடிய நிகழ்வு வட இலங்கை கடந்து கொங்கு மண்டலம் வழியாக மேற்கு நோக்கி போக வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. டிசம்பர் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதிக்குள்ள ஒரு நிகழ்வு, அதுவும் இப்போ தென்சீன கடற்பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்கு. இவை எல்லாமே இனிமேல் வரக்கூடிய நிகழ்வு, அதாவது டிசம்பர் நிகழ்வும் ஜனவரி நிகழ்வும் இந்த பிரச்சனைக்குரிய தென் மாவட்டங்கள் கொங்கு மண்டலம் வழியாகத்தான் நிகழ்வு பயணிக்கும் என்பதனால அங்குள்ள பிரச்சனைகள் விரைவிலே தீரும். ஆனால் அதுவரை அவர்கள் பொறுமையாக இருக்கணும். இன்றைக்கு இரவு கிடைக்காவிட்டால் அடுத்தது 22ஆம் தேதிக்கு மேல்.
சார், அந்த 22ல இருந்து அப்போ மழை நல்ல வலுவாகவே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
அப்படி இருக்கிற மழையின் அளவு குறைந்தபட்சம் எந்த அளவுக்கு இருக்கலாம்? அதிகபட்சம் எத்தனை சென்டிமீட்டர் அளவுக்கு வரைக்கும் போலாம்?
அந்த நிகழ்வு தமிழ்நாட்டுக்கானதுன்னு முடிவாயிருச்சு. தமிழ்நாட்டுக்கானதுதான் அந்த நிகழ்வு, தமிழ்நாடு கடக்கும்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். அது ஒரு தாழ்வு பகுதியாக வந்தால் இலங்கையோட மத்திய பகுதி வழியாக கடந்து பாக்யல சந்திக்குள்ளர போய் புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வழியாக அப்படியே மைசூர் பகுதியை நோக்கி போகும். புரியுதுங்களா? இப்படி போகும். அது ஒரு தாழ்வு பகுதியாக இருந்தா. ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷராக இருந்தால் டெல்டா மாவட்டங்கள் கடந்து இப்படி சேலம் மாவட்டம் வழியாக போகும். அல்லது இன்னும் கொஞ்சம் வடக்கே வச்சு அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வழியாக பயணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு டிப்ரெஷனா உருவானுச்சுன்னா இலங்கை ஒட்டி தான் எல்லாமே வரும். இலங்கை தொட்டுக்கொண்டே டெல்டா மாவட்டங்களை தொட்டுக்கொண்டே அது அப்படியே கடலூர் மாவட்டத்தில் கடந்து அப்படியே உள்ளே திருவண்ணாமலை வழியாக ஆந்திர கர்நாடக எல்லை பகுதிக்கு போகும், குப்பம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு. இன்னும் கொஞ்சம் வடக்கே வந்தால் மாமல்லபுரம் உள்ளிட்ட செங்கல்பட்டு மாவட்ட பகுதி வழியாக போகலாம். இது வந்தால் அது ஒரு டீப் டிப்ரெஷனோ இருந்தா தமிழ்நாட்டுக்குள்ள புயலா மாற வாய்ப்பு இல்லை. புயலா மாறினாலும் செயலிழந்து தான் தமிழ்நாடு வழியாகத்தான் போகும். புயல் என்ற பெயர் பட்டாலும் தமிழ்நாடு வழியாக தான். அது எந்த இடத்தில் கடக்கிறது என்பதை பொறுத்து தான் எந்த ஊருக்கு எவ்வளவு மழைப்பொழிவு என்பதை நாம் உறுதி செய்ய முடியும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவை கடுமையாக உயர்த்தும். அதுக்கு வழித்தடத்துல அது அந்த நிகழ்வு கடக்கக்கூடிய வழித்தடத்திற்கு வடக்கு புறமும் மேற்கு புறமும் தெற்கு புறமும் அது சுற்றுவட்டார மாவட்டங்களுக்கு பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். பிற மாவட்டங்களுக்கெல்லாம் விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவாக பிற மாவட்டங்களுக்கு இருக்கும். அப்படிதான் இப்போ சொல்ல முடியும்.
ஓகே, ஓகே, ஓகேங்க சார். நான் அதாவது இப்போ 10 சென்டிமீட்டர்ல இருந்து இந்த 20, 25 இந்த அளவுக்கு போலாம். நான் அந்த மாதிரி தெரிஞ்சு
அப்ப அதை விட கூடுதலாகத்தான், அதாவது வரக்கூடிய 21ஆம் தேதி சாரல் தூறலாக ஆரம்பிக்கும். 22ஆம் தேதி மிதமான மழையாக மாறும். இது மிதமான மழையாக மாறும்போது கடலோரம் பெய்யும், அடுத்தது மலையோரம் பெய்யும், இடையில கொஞ்சம் கேப் இருக்கும். 23ஆம் தேதி பரவலாகும், கடலோரம் ஒரு 5-10 என்று போகும். 23ஆம் தேதி உள்ளே 2-3 இருக்கும். மேற்கு உத்தரத்துல மீண்டும் அங்க 5-10 இருக்கும், இடையில கொஞ்சம் வீக்கா இருக்கும்.
ம்.
மீண்டும் 24ஆம் தேதி கடலோரம் 15 சென்டிமீட்டராக உயரும். அப்படியே மேற்கையும் உள்ளேயும் எல்லா இடத்துலையும் 5-10ன்னு பெய்து கொண்டிருக்கும். அங்கங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் ஏற்ற இருக்கிற அருகில வேறுபாடு இருக்கும். 25, 24, 23க்கு பிறகு 24, 25, 26, 27, 28 இந்த நாட்கள்ல ஏதேனும் 3 நாள் தொடர் மழை பொழிவாக நான் ஸ்டாப் இடைநில்லா மழை பொழிவாக 3 நாள் பொழியும். அப்போ ஒரு நாளைக்கு 10-15 சென்டிமீட்டர் பெய்யும். 3 நாள் சேர்த்தா அப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பாருங்க. கரையை கடக்கக்கூடிய, கரையை நெருங்கக்கூடிய இடத்துல ரொம்ப ஸ்லோவா போகும். அப்படி போகும்பொழுது அந்த கரையோர பகுதிகளிலையும் கொஞ்சம் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். உள்ள போய் கொடுத்து அந்த கரையோர பகுதிகளுக்கும் அந்த நீர் ஆறுகள்ல வரலாம். இந்த மாதிரி இடத்துல பிரச்சனை இருக்குது. அதனால எல்லா மாவட்டம் உள் மாவட்டங்களுக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழை, கரைக்கு அருக்க எந்த இடத்துல கிடக்குதோ அங்க கொஞ்சம் கூடுதல் மழை, காற்று இல்லை, காற்றச்சம் வேண்டாம், நிறைய மழை தரும் நிகழ்வு. இதுல ஏற்படக்கூடிய பிரச்சனை, பற்றாக்குறை ஏற்படக்கூடிய மாவட்டங்களுக்கு டிசம்பர் முதல் வாரத்துல அது நிரப்பிடும். டிசம்பர் முழுவதும் நிறைய மழை இருக்கும். 3-4 நிகழ்வு இருக்கு, ஜனவரிலையும் நிகழ்வு இருக்கு.
இந்த இப்படி நீங்க சொல்றத வச்சு பார்க்கும் பொழுது, தமிழ்நாட்டின் சில பகுதிகள், ஏதேனும் சில பகுதிகள் இந்த அதிக மழைப்பொழிவு வருவதற்கு முன்பாக சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் செய்து வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான சிச்சுவேஷன்ஸ் எதுவும் இருக்குங்களா?
கண்டிப்பாக அதாவது இப்போ அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை பெய்யும். 23ஆம் தேதியிலிருந்து இன்க்ரீஸ் ஆகி 28ஆம் தேதி வரை அந்த நிகழ்வு இருக்கு. அந்த நிகழ்வு நெருங்கும் பொழுது எந்த இடத்தில் கரை கடக்கிறது? இப்ப தென் மாவட்டத்துல இலங்கையில கடந்தா அது ஒரு நாள் முன்னாடியே கடந்துரும், 24 25லயே கடந்துரும். இன்னும் கொஞ்சம் வடக்குன்னா 26 27 ஆகும். இன்னும் கொஞ்சம் வடக்கு விட்டா 28 கூட ஆயிடும். ஆனால் ஸ்லோவா மூவ் ஆகிறதுனால இப்படி ஒரு நாள் 2 நாள் கூடுதலாகும். ஏன்னா நீ வந்து மெல்ல நகர்ந்து நீடித்து நின்று பெய்து விலகும். அப்ப நிறைய மழைப்பிடிப்பு ஸ்லோ மூவ்மெண்ட், ஸ்லோ மோஷன்ல ஸ்லோ மூவ்மெண்டா தான் இருக்கும் இது நகர்வு எல்லாமே. அதனால நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும் நிகழ்வாகத்தான் இது இருக்கும். அதனால இந்த மழைப்பொழிவு, அதாவது ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்கணும்னா என்ன முன்னெச்சரிக்கைன்னா உள்ளேயும் போய் மழைப்பொழிவை கொடுக்கும். உதாரணத்திற்கு கடந்த ஆண்டு சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்தாங்க, அது வந்து கடலோரத்துக்கு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்த மாதிரி ஆறுகள் கரையோர வழித்தடங்கள்ல சாத்தனூர் அணை நிரம்பி இருக்கு, அங்கேயுமே மழை பெய்யும். ஆற்றங்கரையோரம் இருப்பவர்கள் முன்னெச்சரிக்கை இருக்கணும். அது இல்லாம இந்த கொள்ளிடம் ஆறுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மணல் திட்டுகள் நிறைய இருக்கும். அந்த மணல் திட்டுல என்ன செய்யறாங்கன்னா, ஆறுல தான் தண்ணி இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த மணல் திட்டுகள்லயே அவங்க சில பேர் வாழ்வு நடத்த, அதாவது மேய்ச்சல், மாடு மேய்ச்சல். கடந்த வருடம் ஒரு எருமை போய் கடல்ல போய் விழுந்து கடல் உப்பு தண்ணீரே ஒரு வாரம் குடிச்சிட்டு பாவம் கடலுக்குள்ளே நீச்சல் அடிச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் என்ன ஆனதுன்னே தெரியல. அப்படிப்பட்ட பிரச்சனை எல்லாம் சந்திப்பு ஏற்படுத்துது. அந்த கால்நடைகள் மற்றும் எல்லாவற்றிற்குமே வாயில்லா ஜீவன் சொல்ற இதுக்கெல்லாம் நாம வந்து முன்னெச்சரிக்கை எடுத்து நம்ம வச்சுக்கணும், அவ்வளவுதான் தவிர வடிகால் வசதிகளை சரி செய்து வச்சுக்கொள்ளணும். ஆகவே மழை பெய்தால் என்ன செய்யலாம், மழை பெய்யலைன்னா பிரச்சனை கிடையாது, பெய்தால் நாம என்ன செய்யலாம்னு மனசுக்குள்ள ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு தவிர இது ஒரு அச்ச உணர்வா நம்ம ஏற்படுத்திக்க கூடாது. மழை கண்டிப்பா இந்த மாதம் இறுதிக்குள்ளார ஒரு 4 நாள் 3 நாள் தொடர் மழையா இருக்கும். 4-5 நாள் நல்ல மழை பெய்ய போகிறது அப்படிதான் சொல்லலாம். பற்றாக்குறை இருப்பவங்களுக்கு வந்து கவலையே படக்கூடாது. அதுதான் மழை இருக்குங்கிற நம்பிக்கை இருக்கணும். தாமதம் ஏற்படுது அவ்வளவுதான். ஏரி குளம் நிரம்பலன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாமே நிரப்பும். இதுதான் நம்ம விவசாயிகளுக்கு சொல்ல வேண்டிய முன்னெச்சரிக்கையாக என்னன்னா பதட்டம் இல்லாமல் தேவையான முன்னெச்சரிக்கை. இப்ப வந்து ஆடு மாடுலாம் 3 நாள் தொடர்ச்சியா மழை பெஞ்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கு சாப்பாடு இது கிடைக்காது. ஆமா, ஆடு என்ன அதுக்கு தழை இருக்காது, புல்லு இருக்காது. மாடுன்னா தீவனம் வச்சிருப்பாங்க, ஆடு மாடுக்கெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு 3 நாள் அடைத்து கொண்டு பெய்தால் அவர்களுக்கு இந்த ட்ரையா உள்ளது அந்த நிலக்கடலை இதெல்லாமே இருக்கும். அந்த நிலக்கடலையோட கொடி இதெல்லாம் ட்ரையா வச்சிருப்பாங்க பதப்படுத்தி. இதெல்லாம் நம்ம தயாரா கொஞ்சம் வச்சிருந்தோம்னா அது போட்டுக்கலாம். இந்த மாதிரி இதுக்குதான் தவிர பெருசா ஒன்றும் பாதிக்கிறதுக்கு உடனடியாக எந்த ஏரியால பிரச்சனையோ அங்க மட்டும் நம்ம அப்புறப்படுத்துறோமோ அந்த தாழ்வான பகுதி எது அப்ப சொல்லிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமா அடைத்து கொண்டு மழை பெய்யறதுனால மழை நீடித்து நின்று பெய்யும் என்பதனால இந்த மாதிரி பிரச்சனை தான் முதல்ல இருக்கும்.
ஓகேங்க சார். ஸோ இதுல விவசாயிகள் ஆடு மாடு வளர்ப்போர் வந்து கொஞ்சம் அந்த விலங்குகளுக்கான உணவுகள ஏற்பாடு செஞ்சுக்கணும். அவ்வளதான்.
அவ்வளவுதான். அதை தொடர்ச்சி மழை இருக்கும் பொழுது மேய்ச்சலுக்கு போக முடியாது 3 நாளைக்கு.
ம்.
அதான் அதுக்கு பசிக்கு பிரச்சனை, தீர்க்கிறதுக்கு பிரச்சனை, அதான் வேற ஒண்ணும் இல்லை. எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த நேரத்துல நம்ம அரசாங்கமே முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்வார்கள், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகேங்க சார். மீனவர்களுக்கான தகவல்களோட சொல்லி முடிக்கலாம்.
மீனவர்களை பொறுத்த வரைக்கும் கடல்ல காற்று கடுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ தரையிலேயே காற்று கொஞ்சம் லைட்டா இருக்கு, தரையில கடுமையா இருக்கு. அடுத்தடுத்த நிகழ்வும் இருக்கிற காரணத்தினால இப்போ இந்த மாத இறுதி வரை வலுவான நிகழ்வு இருக்கு வங்கக்கடல்ல. இது போன உடனே டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி ஒண்ணு தொடுது, 3ல இருந்து 8ஆம் தேதி வரைக்கும். அதுல டிசம்பர் 8ஆம் தேதி வரை 10ஆம் தேதி வரை நிகழ்வு இருக்கிறது. அதனால டிசம்பர் 10 வரை கடலுக்குள் செல்லாமல் இருப்பதுதான் நல்லதாக தெரிகிறது இப்போதைக்கு.